அப்புறம் அந்த புத்தகத்தை இது பண்ணி கொடுத்துட்டு, நான் அதிகம் வாசிக்க மாட்டேன்னு நினச்சி தான் அவங்க ஏதாவது ஒரு இதையாவது படிச்சுட்டு தோழர் நீங்கள் ஏதாச்சும் பேசுங்க அப்படின்னாங்க. நான் அது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு நான் பத்திரிகைகள் தான் நிறைய படிப்பேன், இந்த புத்தகங்கள்லாம் அதிகம் படிக்கிறது இல்லை. அது இவர் தான் சொன்னார், இந்த மாதிரி அன்பாதவன் மாதிரி ஆட்கள் வந்து மாட்டுவாங்க, ஏதாவது ஒரு கவிதையை எழுதிட்டு என்கிட்ட கொண்டு காமிப்பாங்க. கவிதையை பார்த்த உடனே எனக்கு கவிதையை பற்றி ஒன்றும் சொல்ல தெரியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஏகாதிபத்திய எதிர்ப்பு, நிலப்பிரபுத்துவ எதிர்ப்பு, இதில் ரொம்ப சிறப்பாக நீ எழுதியிருக்கப்பா, இது மாதிரி கவிதை நான் எங்கேயும் பார்த்தது இல்லைன்னு அப்படியே பிடிச்சி இழுத்து கொண்டு போய் பழமலை வீட்டில் கொண்டு விட்டுருவான். பழமலைகிட்டே அவனும் தெரிஞ்சு தெரியாமல் ஒரு கவிதைன்னு எழுதி அவன் பக்கத்தில் போயிட்டாருன்னா அதை சொல்லி இதை சொல்லி அதை திருத்தி இதை திருத்தி இதை திருத்தி கடைசியில் அவனை ஒரு வெளியீடாக கொண்டு வந்துடுவார், அவனை கவிஞனாகவே மாற்றிடுவார். ஒரு நல்ல படைப்பாளினா அவர் பல படைப்பாளிகளை உருவாக்கணும். நான் அறிவியலில் சொல்லுவாங்க, ஒரு நல்ல கண்டுபிடிப்பு என்றால் பல கண்டுபிடிப்புகளுக்கு அந்த கண்டுபிடிப்பு ஒரு காரணமாக இருக்கும். அது மாதிரி எனக்கு பழமலை பேரில் அப்படி ஒரு மரியாதை உண்டு. அப்படி நிறைய கவிஞர்களை அவர் உருவாக்குனதில், ஊக்கப்படுத்தி உருவாக்குனதில் உண்டு. அதனால் அது மாதிரி இவங்க இந்த நூலை படித்தேன் நான். அதனால சரி அவர் ரொம்ப நல்லதுதான் அப்படின்னு நினச்சி, சரி எதுக்கும் கொஞ்சம் வாசித்து வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி எதுவும் படித்தேன். அங்கங்கே முதல்ல முன்னுரை படிக்கிறது அதெல்லாம் அப்படி இப்படி கொஞ்சம் வாசிச்சிட்டேன். முழுக்க வாசிக்கலைனாலும் அதில் குறிப்பாக ரெண்டு பேருடைய அணிந்துரை, ரவிக்குமாருடைய அணிந்துரை மிகச் சிறப்பாக அந்த அணிந்துரை இருக்கு. அவர் அப்படி ஈஸியாக யாரையும் புகழ்ந்துட மாட்டார். அதை முழுக்க படிச்சுட்டு ஒரு நல்ல அணிந்துரை. அதே மாதிரி இவர் யார், நம்ம பஞ்சாங்கம், அவரும் நூலை பற்றி, ஏன்னா அவங்க தந்தையும் அவர் தெரியும். யாராவது ஒருத்தர் இடதுசாரி கருத்தில் இருந்தாருன்னா அவரை போய் உங்கள் தந்தை நேரில் போய் எப்படியாவது போய் போய் சந்தித்து அவர் ஆதரவை திரட்டணுங்கிறதுல ரொம்ப அக்கறையாக இருப்பார். அவர் கூட அதில் குறிப்பிட்டிருக்காரு. உங்களுக்கும் தெரியல, சிந்தனை எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் அந்த மாதிரி அப்போ அதை ஒட்டி படித்தேன். படித்த உடனே எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இந்த வயசில் 39 வயசு ஆகுது, நிறைய அவ்வளவு புத்தகங்களை அவ்வளவு படித்து இது பண்ணி, அது வந்து சும்மா நான் இந்த கவிதை சொன்ன மாதிரி சொல்றது அப்படி நினைச்சிட வேண்டியதில்லை. அதனால எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த முன்னுரை படிச்சுட்டு படிக்கும்போது இந்த புத்தகங்களை படிக்கிறதுக்கு நானே வந்து இப்போ பின்னால் ஒரு குறிப்பு போட்டிருந்தாங்க. இதில் இந்த புத்தகங்களை எழுதுறது எனக்கு அந்த ரெண்டாவது மனித உரிமை சார்ந்து இருக்கிற விஷயத்தை தான் பேச சொல்லியிருந்தாங்க. நான் அதுக்கு சரி அதை ஒரு தடவை வாசிச்சிட்டேன். அதை ஒரு தடவை வாசிச்சு முடிச்சோடனே அந்த தலைப்பு எனக்கு இந்த ஆப்சன்ட் மைண்டட் ப்ரொஃபஸருங்கிறது எனக்கு அப்படியே பொருந்தும். அதுக்கப்புறம் என்னென்ன படித்தேன்னு அப்புறம் உடனே மறந்தும் போகுது. அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை எடுத்து வாசிப்போமே அப்படின்னு சொல்லி இதை வாசித்தேன். அப்படி வாசிக்கும்போது எனக்கு அந்த இதில் பின்னால் பார்த்தேன் அந்த குறிப்பு, ஒவ்வொரு அந்த இதுக்கான உழைப்பு இருக்குல்ல, எப்பவுமே அந்த உழைப்பு வந்து எனக்கு ரொம்ப பிரமிக்கத்தக்க உழைப்பா இருந்தது. அவ்வளவு இப்போ பிரான்ஸ் நாட்டில் உள்ள அங்கே உள்ள இப்போ ஈழ அகதிகள் அங்கே இருந்தாங்கன்னா அவங்க என்னென்ன பத்திரிகையெல்லாம் இது பண்ணாங்க, அந்த பத்திரிகைகளெல்லாம் அந்த தொகுப்பு அதில் அப்படி நான் பையில அந்த இது புத்தகம் இருக்கிறது எடுங்க, அதை கூட்டி பஸ்ஸில் வரும்போதே அதை கூட்டினேன், எத்தனை புத்தகத்தை இவங்க ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அதே மாதிரி நூல்கள், அதே மாதிரி இதழ்கள் அங்கே இருக்க. அப்போ இந்த படைப்புகள்லாம் அவங்களுடைய வாழ்க்கை வரும். மற்ற இது வரலாற்று அறிஞர்கள்லாம் ஜனங்களுடைய வாழ்க்கை எழுதிக்க மாட்டாங்க, ஒரு படைப்பாளி இதில் தான் இதெல்லாம் வரும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நான் அதில் பார்த்தேன், பிரான்ஸ் நாட்டிலிருந்து அ ஆ இ, நம்மகிட்ட தான் தமிழ் பற்று கிடையாது, வைக்கிறதெல்லாம் இங்கிலீஷ் பேரை வைப்போம். அவங்கள்ட்ட பத்திரிகை ஆ ஆ இ, அப்புறம் அம்மா, இப்போ உயிர் நிழல் ஆ இல்லை, அதில் ஒரு 12 இதழ்களை அது ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க. அம்மா இதில் தொடர்ச்சியாக 13, அப்புறம் உயிர் நிழலில் வந்து 16, மொத்தம் 41. அப்புறம் அது பிரான்ஸ் நாட்டு. அப்போ நார்வே நாட்டில் அங்கங்கே உள்ள அந்த அகதிகள் அவங்க என்னென்ன இதழ்கள்லாம் வெளியிடுறாங்க, அவ்வளவு இதழ்கள். அது நார்வேலிருந்து மட்டும் அது என்ன உயிர்மை, சக்தி, சுவடுகள், ஆக 67 இதழ்கள். மைக்கு வேணுமா? சரி. அதுக்கப்புறம் ஜெர்மனியிலிருந்து தூண்டி, எல்லாமே பேர் ஈனி, கனடா, இவ்வளவு இதுகளை எல்லாத்தையும் கூட்டி பார்த்தேன். அப்போ இந்த மாதிரி இதழ்களே 168 இதழ்களை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 46 நூல்கள். இவ்வளவையும் கரைச்சி குடிச்சிட்டு இந்த நூலை அப்படி கொண்டு வைக்கிறாங்க. இதுல இதுக்கு எத்தனை PhD கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. அது அவர் சொன்ன மாதிரி இந்த எழுத்து நடையில வெறும் ஆய்வு நூலா மட்டும் இல்லை, அது அந்த ஒரு ரசனையோட இதோட எழுதியிருக்காங்க. அதுல வந்து எனக்கு ரொம்ப பிரமிச்சு போயிட்டாங்க. எப்படி ஒரு அதாவது இந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இந்த கடின உழைப்பு, அந்த உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். எப்பவும் நான் கூட இந்த மாதிரி கூட்டங்கள்ல ரொம்ப பேசுறதுக்கு அவ்வளோ தயாரிக்க மாட்டேன். வகுப்பு எடுக்கணும்னாக்கா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தால் கூட நான் 1 மணி நேரம் வகுப்பு எடுக்கணும்னா 3-4 மணி நேரம் ஒரு கடுமையான உழைப்பு வீட்டில் இருக்கும். அப்படி இது பண்ணிட்டு தான் அங்கே போய் வகுப்புல போய் நம்ம எடுப்போம். அந்த உழைப்பு வந்து அதுக்கு எப்பவுமே ஒரு பலன் இருக்கும். அவ்வளவு சிறப்பாக அது பண்ணியிருக்காங்க. அதனால கட்டாயம் இதை வந்து கட்டாயம் எல்லாரும் வாங்கி படிக்கணும், அப்படிங்களா? அதில் வந்து ரொம்ப தரமாக வெளியிட்டிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அப்புறம் அந்த வெளியீடு அதுக்கு பூரா மனித உரிமை சார்ந்து அதில் தான் ஏதாவது ஒரு டாப்பிக்கு நீங்கள் எடுத்து பாடுங்க அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் வாசிச்சுட்டு அப்புறம் மறந்துட்டு எனக்கு நல்ல வேலைக்கு அதில் ஒரு வாய்ப்பு என்னென்னா, சந்துரு சார் எழுதுன நானும் நீதிபதியானேங்கிற நூலை பற்றியும் அதில் எழுதியிருக்காங்க. எல்லாத்தையும் படித்தேன். சரி, சந்துரு சாரை பற்றி இந்த இடத்துல பேசுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு. ஏன்னா அவங்க நூலை அவர் நூல் தெரியும் நல்லா புரியும். நானும் ஏன் நீதிபதியானேன் அப்படிங்கிற நூலை அவர் வெளியே வந்த உடனே போட்டார். சந்துரு சார் மட்டும் இல்லைன்னா நான் இந்த மேடையில் இருக்க முடியாது.
அதான் நான் அந்த இடத்துல சொல்லுவேன். என்னை அப்போவே என்கவுண்டரில் தீர்த்திருப்பாங்க போலீஸ்காரங்க. என்னைய வந்து இந்த வீரப்பன் மேட்டரில் அவர் கூட இந்த பேச்சுவார்த்தைக்கு போனதில் என்னைய சம்மன் பண்ணி என்னை விசாரணைக்கு கூப்பிட்டாங்க. நக்கீரன் கோபால் இவங்கெல்லாம் போய் மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு கடுமையான சித்திரவதை அவங்களுக்கெல்லாம். அந்த சித்திரவதையை அவர் எப்படியோ தாங்கிக்கிட்டாரு. நம்ம உடம்புக்கு நம்ம தாங்கியிருக்க முடியாது. அதில் அவங்க அதை தடுத்து நிறுத்தினது. அதே மாதிரி கல்லூரியில் நான் வந்து ஒன்றும் இல்லை, இந்த டியூஷன் இருக்கக்கூடாது அது இதுன்னு இப்படி சொன்னது தான். வாத்தியாருங்க ஒழுங்காக பாடம் நடத்தணும், வகுப்பில் ஒழுங்காக பாடம் நடத்தணுங்கிறதுல ரொம்ப அக்கறையாக இருப்பேன். ஒரு வாத்தியார் சரியாக எடுக்கலைன்னா அதுக்காக அவர் எங்கள் வாத்தியிலே சில வாத்தியார் உண்டு, வேடிக்கையாக இருக்கும். அப்படி லேட்டாக வருவார், அட்டண்டன்ஸ் மெதுவாக அப்படியே எடுப்பார், நேரத்தை போக்குறாங்கன்னா அப்புறம் கொஞ்சம் 10 நிமிஷம் முன்னாலே விடுறது, அப்புறம் எழுதிக்கிட்டே அழிச்சிக்கிட்டு வருது. ஏன்னா புரிஞ்சிக்கூடாது. அப்போ தான் வீட்டில் 4 ஷிஃப்ட்டு, சாயங்காலம் 4 ஷிஃப்ட்டு. இது யூஜிசி ஸ்கேல் ஆஃப் பே, இது எப்படி இருக்கும்? அப்போ நம்ம மாதிரி ஏழை மாணவனுக்கு அது பாதிக்குங்கிறதுனால நான் அவங்கள எதிர்த்தேன். அதனால் அவங்கெல்லாம் இவர் நக்சலைட்டு, இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படி. அந்த மாதிரி இதெல்லாம் வரும்போது அதெல்லாம் தடுத்து நிறுத்தினவர் சந்துரு சார் தான். அவர் மட்டும் அந்த ஒரு வழக்கறிஞர், அவரா இல்லைன்னா வேற யாரும் இருந்தால் ஒரு 15 இது நான் ஒன்று தான் சொன்னேன். இதை மாதிரி பல விஷயங்கள் ஒரு திண்டிவனத்தில் ஒரு அரசு பள்ளிக்கூடம் ஒன்றுங்கிறதுக்காக நம்ம இந்த போராட்டம் பண்ணோம். அது தெருமுனையிலிருந்து பேசிட்டாங்கிறதுக்காக அதுக்கு இன்னைக்கு ஒரு சஸ்பென்ஷன், அதுக்கு அந்த வழக்கு, இப்படி எல்லா விஷயங்களுக்கும் ஒரு வழக்கறிஞர் இவங்கெல்லாம் இந்த போராட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்திருக்காங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்து ஒரு 15 வழக்குகள் சர்வீஸ் மேட்ரு, அப்புறம் போலீஸ்காரங்க கொஞ்சம் அப்பப்போ இப்பவும் கூட 2 கேஸ் அரைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து அவர் மாதிரி ஒருத்தர் இல்லைன்னா என்னால் நான் வந்து இந்த இதுக்கு வெளியே இன்னைக்கு ஒரு பென்ஷன்லாம் வாங்கிட்டு ரொம்ப சௌகரியமாக இருக்கிறதுக்கு இந்த வேலைகள்லாம் இன்னைக்கு தொடர்றதுக்கு அவர் தான் முக்கியமான காரணம். அதில் நான் அந்த இடத்துல அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் எல்லா வழக்குகளையும் எடுக்கிறது இல்லை. ஒரு வழக்கு எடுத்து ஜெயிக்காது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சதுன்னா அந்த வழக்கு எடுக்க மாட்டார். நீங்கள் வழக்கறிஞர் யாரும் இருந்தால் கோவிச்சக்கூடாது. பல பேர் போனாக்கா இந்த வழக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், பண்ண ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அப்படி சொல்லி எந்த வழக்குனாலும் எடுத்துக்குவாங்க. அப்படி எடுக்க மாட்டார் அவர். நிறைய வழக்குல நியாயம் இருக்கும். நியாயம் இருந்தாலும் இந்த ஜட்ஜி வந்து இவர் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்க மாட்டாருன்னு டெஃபினட்டாக தெரிஞ்சுதுன்னா உங்கள் வழக்கெல்லாம் நியாயம் தான் போயிருக்க ஜட்ஜி கொடுக்க மாட்டாரு, எதுக்கு காசை வெட்டியா செலவழிக்கிறீங்க அப்படின்னு இருக்க மாட்டார். அப்படி ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் உள்ளவர். அது எனக்கு எல்லா வழக்குகளையும் ஃப்ரீயாக நடத்தினார். ஏதோ ஃபைல் பண்ணுற செலவுக்கு தான் கொடுக்கும். அவரை பற்றி அந்த நூலில் எழுதியிருக்காங்க. அதுக்காக நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் அந்த அடிப்படையில் அது இருக்கிறோம். இன்னைக்கு எல்லாத்தையும் இவங்க இந்த நிகழ்ச்சியில் மார்ஸு நாங்கெல்லாம் இப்போ ஒன்றா இருந்தவங்க. அது மாதிரி இவர் துரைக்கண்ணு, இப்போ எங்க எல்லாரும் நாங்கள் ஒன்றா இருந்த ரவிக்குமார் இந்த நூலில் இது அணிந்துரை எழுதியிருக்கிறாரு. இப்படி எல்லாத்தையும் இவங்க ஒருங்கிணைச்சிருக்காங்க. அவங்களுக்கு அதுக்காக நன்றி தெரிவித்து இதை மாதிரி அவங்க தொடர்ந்து பல நூல்களை, நல்ல ஆய்வு நூல்களை தொடர்ந்து எழுதணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.